Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் நிறைய டிப்ஸோட முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். இது வந்து இந்த டிப்ஸ் எல்லாமே பிகினர்ஸ்க்கானது. நிறைய பேர் வந்து முட்டை வேக வச்சு உரிக்கும் போது அந்த ஓட்லேயே முட்டை வந்து ஒட்டிட்டு வந்துடும். அந்த உரிச்ச முட்டை வந்து நீட்டாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் வந்து துண்டு துண்டாக பிஞ்சு வந்துருச்சுன்னா அது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன டிப்பெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. இப்போ முட்டை கிரேவி வந்து இன்றைக்கி செய்யக்கூடிய கிரேவி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் குயிக்காக அண்ட் ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி ஒரு கிரேவி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். அந்தளவுக்கு வந்து எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இந்த கிரேவி வந்து இருக்க போகுது. பாருங்கள், பார்த்தாலே டெம்டிங்காக இருக்குது. இன்றைக்கி வந்து நான் சப்பாத்திக்கு தான் செஞ்சுக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முட்டை வந்து எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். முட்டை வேக வைக்கக்கூடிய அந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தும் போது அந்த முட்டை வந்து நல்லா வெந்துடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து ஆயில் நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா முட்டை தோல் உரிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சாஃப்டாகவும் இருக்கும். முட்டை உரித்து வச்சாலும் கூட ரொம்ப நேரம் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும் மேல் ஓடு வந்து. இப்போது நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதும், நல்லா முட்டை வந்து வெந்துருச்சு. ஆறுன பிறகு நம்ம தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். முட்டை வந்து எப்படி வேக வைக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும். முட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலும் சரி, இந்த அளவுக்கு ஊற்றி கொஞ்சம் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டாலும் நல்லா வெந்துடும். மூடி போட்டு வச்சிட்டோம்னாலே முட்டை வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ தோல் எடுக்கிறது ரொம்ப ஈஸி பாருங்கள். முட்டை அந்த தோலில் ஒட்டாமல் வருது பாருங்கள், பிஞ்சு போகாமல் வரும். அதுக்கு தான் நம்ம இந்த டிப்பு உப்பு போட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அந்த தண்ணியில் வேக வைக்கும்போது அந்த முட்டையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அது வந்து பிளண்டாக இருக்காமல் அந்த உப்பு டேஸ்ட்டில் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எல்லா முட்டையும் நம்ம உரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தோல் எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இது வந்து நான் முதலே சொன்னேன், பிகினர்ஸ்க்கானது தான். இது ரொம்ப பெரிய வேலை அப்படின்னு நினைக்காதீங்க, டிப்பெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. இது வந்து ஈஸியானது தான். ஆனால் நிறைய பேருக்கு வந்து தெரியும், அந்த முட்டை உரிக்கும் போது அந்த தோலில் ஒட்டிட்டு வந்துடும். இந்த மாதிரி வந்து நல்லா பார்க்குறக்கு வந்து நல்லா இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு ஒரு பெரிய தக்காளி வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த தக்காளி கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். கூடவே வந்து நான் இடித்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு வந்து இடித்தேன். சரி இது கூடயே போட்டு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடித்த இஞ்சி பூண்டையும் இது கூடயே சேர்த்தி அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து தனியாக வேணாலும் இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது நம்ம இதை ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த பேஸ்ட்டு தான் வந்து நம்மளுக்கு கிரேவிக்கு டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது. இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்திக்கிறேன். இது நல்லா வந்து எண்ணெயிலேயே பொரிஞ்ச பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கிறேன். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு மணமாக இருக்குது பாருங்கள். அதனுடைய அரோமா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்திக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும், ஆனால் எண்ணெய் வந்து அளவாக தான் இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு சில மசால் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, மல்லித்தூள், அதுக்கு அடுத்தது வந்து சீரகத்தூள், மிளகுத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டு நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மசாலா வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு வெங்காயத்துடைய கலரு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுது வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதனுடைய பச்சை வாசனையும் நல்லா போகிற வரையிலும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கிரேவி வந்து குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், பச்சை வாசனை நல்லா போயிட்டுருக்கு. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த டைம் வரையில் நம்ம விட்டுடலாம். உங்களுக்கே தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் சேர்த்திக்கலாம். பச்சை வாசனை போன பிறகு தான் நம்ம தண்ணி சேர்த்தணும். ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி சேர்த்திட்டோம்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் அந்த பச்சை வாசனை போகிறக்கு. இப்போது நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தான் அந்த தண்ணி ஊற்றிக்கிறோம். நல்லா கொதித்து வரட்டும். இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ நம்ம உரித்து வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை வந்து இந்த மாதிரி குறுக்கா எவ்வளவு ஸ்லைஸ் வருமோ அந்தளவுக்கு வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம்னா அந்த மசாலாலாம் உள்ளே போகும். உப்பு காரம் எல்லாமே நம்ம முட்டையில் நல்லா பிடிச்சிக்கும். மேலே கொஞ்சம் ஒரு கொத்து மல்லி இலை, சாரி கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கலாம். மல்லி இலைகள் வந்து ஆல்ரெடி நம்ம போட்டு அரைச்சிட்டோம். இப்போ இந்த நம்ம உரித்து வச்சுருக்கக்கூடிய முட்டை எவ்வளோ முட்டை உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் 3 முட்டை தான் சேர்த்து வைக்கிறேன். இப்போது அந்த மசாலா எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து சப்பாத்தி, சாஃப்டான சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது இந்த முட்டை கிரேவி சூப்பர்பாக இருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஈவன் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த முட்டையுடைய டேஸ்ட் வந்து தூக்கலாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அப்படியே ஒரு முட்டையை எடுத்து ஒரு சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி முட்டை கிரேவி செய்வீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட்டில் சென்ட் பண்ணுங்கள். மேலே கொஞ்சமாக வந்து நம்ம மல்லி இலைகள் வந்து தூவிக்கலாம். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.